இன்னைக்கான ரிவ்யூ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு யார் யாரெல்லாம் பிக் பாஸோட லைவ் பார்க்காம மிஸ் பண்ணீங்களோ நீங்க எல்லாருமே கொடுத்து வச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா லைவ் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த மனவலி என்னன்னு. விஜே பார்வதியோட வாய்ஸ் இன்னும் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்குங்க. காதுலாம் அந்த அளவுக்கு வலிக்குது. ஸோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருந்தாங்க. பேசுறது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆக்டிங் வேற காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. சத்தியமாக முடியல, உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது ஏன் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றேன்னா, இன்னைக்கான எபிசோடு 1 ஹவர் எபிசோட் நீங்க பார்த்துருப்பீங்களே, அதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லா எலமெண்ட்டையும் கட் பண்ணிட்டாங்க. அதனால பார்க்குற 1 ஹவர் எபிசோட் பார்க்குறவங்களுக்கு சுத்தமாக கனெக்டே ஆகாது. என்னடா பார்வதி இவ்வளோ மோசமாக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பேசும்போது கண்டிப்பாக கனெக்ட் ஆகாது. லைவ் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அவங்க எவ்வளோ மோசமாக இன்னைக்கான எபிசோடில் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ஓவரால் லைவ்ல எவ்வளோ மோசமாக பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றது லைவ் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். உண்மையிலே சொல்றேன், ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. எனிவேஸ் அதை கொஞ்சம் மறந்துட்டு இன்னைக்கான ரிவ்யூ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பேசிக்காக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே ஒரு சண்டையிலேருந்து ஆரம்பிக்குது. அதாவது இந்த சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்காங்களே, அவங்க வந்து எந்திரிச்சு வர மாட்டாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, போயிட்டு அந்த இதில் போயிட்டு பாத்திரத்தெல்லாம் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களை எழுப்பி வெளியே கூப்பிட்டு வரணும் அப்படின்றதுனால. ஸோ அவங்க அப்பயும் அப்போ சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கவங்க என்ன யோசிப்பாங்க, இவன் கூப்பிட்டா நம்ம போகணுமா அப்படின்ற மாதிரி அவங்களும் கூப்பிட வச்சு படுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்க, நம்ம கிட்ட இப்போ பழைய கஞ்சி இருக்கு, இந்த பழைய கஞ்சி வச்சு நம்ம இன்னைக்கு ஓடிடுவோம், அவனுங்க வந்து பட்னியில் கிடக்கட்டும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணி பழைய கஞ்சி பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டாங்க. இது வந்து பெரிய கலவரம் அங்கே நடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா திவாகர் ஒரு மேட்டர் பண்ணாரு, அதையும் மெயினாக சொல்லி ஆகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அரோரா வந்து ஒரு முத்தம் கொடுத்தாங்க. அந்த முத்தம் கொடுத்தோன்னு, அதாவது ஒரு கண்ணாடிக்கு பின்னாடி தான் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கொடுத்தோன்னு தலைவன் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தா பாருங்க. அதாவது அரோரா எனக்கு குஸ் கொடுத்துருச்சு, அவ்வளோதான், நான் இதுக்கப்புறம் சூப்பர் டீலக்ஸுக்கு சப்போர்ட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டாப்ல. திவாகர் இது எல்லாத்தையும் ரொம்பவே ஃபன்னாக தான் பண்றாரு, பார்க்கறதுக்கும் நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஃபன்னாக இருக்க வரைக்கும் ஓகே. அரோரா அது பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல. அதே மாதிரி இவரும் அந்த மாதிரி தான் ஃபன்னாக பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு திவாகர் இதை வேற யார்கிட்டயா ட்ரை பண்ணி என்னைக்காவது வில்லங்கத்தில் சிக்க போறாரோ அப்படின்ற மாதிரி தோணிக்கிட்டே இருக்குது. என்னைக்கு தர்மடி வாங்க போறாருன்னு தெரியல. எனிவேஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ் கண்டென்ட் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, ஆனால் ஒர்க் அவுட் ஆகல அப்படின்றது தான் உண்மை. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கப்புறம் சூப்பர் டீலக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் இருக்காருல்ல, அவர் தான் நாங்கள் ஹீரோ. அவர் என்ன பண்றாரு, இருங்கடா எங்களுக்கு ஆப் அடிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு இவங்க வச்சுட்டு இருந்த அந்த பழைய கஞ்சை பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு உள்ள ஓடிடுறாரு. ஸோ அப்போ தூக்கிட்டு உள்ள ஓடினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரியுது அந்த பழைய கஞ்சிலே இவங்க ஆல்ரெடி உப்பை கொட்டி வச்சிட்டாங்க. உப்பை கொட்டி வச்ச பழைய கஞ்சி தான் தூக்கிட்டு ஓடி இருக்காரு. ஆக்சுவலாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமருதீன் காண்டாயிட்டாரு. எங்க சோத்துல எங்க உப்பை கொட்டி இந்த மாதிரி வேஸ்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி காண்டாயிட்டாரு. அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, அப்போ நீங்க சீக்கிரமா எந்திரிச்சு வரணும்ல அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, நாங்க வந்து எப்போ வேணா எந்திரிச்சு வருவோம், அதுதான் எங்க கிட்ட இருக்க பவர் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல அப்படியே ஒரு கான்வர்சேஷன் பெருசா போயிட்டே இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு முக்கியமான மேட்ரு, இந்த ரம்யா ஜோ வந்து மயக்கம் போட்டு விழுந்தாங்களே, அதை ஏன் பிக் பாஸ் டீம் காமிக்கலன்னு தெரியல. லைவ்லையும் நான் பார்த்தேன், லைவ்லையும் பார்த்தீங்கன்னா அதை காமிக்கவே இல்லை. சுத்தி சுத்தி கேமரா இருக்கு, எல்லா இடத்துலையும் கேமரா வச்சிருக்கீங்க, அவங்க மயக்க போட்டு விழுறது மட்டும் ஏங்க கேமரால காமிக்கல? அதை வந்து அந்த ஃபுட்டேஜ் ஏன் கட் பண்ணாங்கன்னு தெரியல, லைவ்லையும் காமிக்கலங்க. ஒருத்தவங்க மயக்க போட்டு விழுறாங்க, அது எப்படி நாங்கள் பார்க்க வேணாமா? அதாவது அவங்க வந்து ஃபேக்காக நடிச்சாங்கன்னு சொல்ல வரல, அது மக்களும் பார்க்கணும்ல, அது எப்படி அவங்க மயக்க போட்டு விழுந்திருக்காங்கன்னு. ஏங்க கட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் அவங்க மயக்க போட்டு விழுந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாம் சமாதானம் ஆகி வெளியே வராங்க. ஒருத்தர் ஒருத்தராக வெளியே வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டு போட்டு டான்ஸ் ஆட்டு அதுக்கப்புறம் ஷோக்குள்ளே போகிறாங்க. அதாவது இன்னைக்கான எப்படி சொல்லு ஷோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு சண்டை நடந்தது. இந்த சண்டை வந்து சில இடத்துல ஃபன்னாகவும் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்க ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்க வெஞ்சன்ஸ் வெளியே வந்தது. இதே சமயத்தில் இன்னொரு மேட்டரும் வந்தது. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஷோவில் 1 ஹவர் ஷோவில் கட் பண்ணியிருப்பாங்க. எஃப்ஜே வந்து ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு, ஸ்ட்ரிப்பர் கேர்ள்ஸ் அப்படின்ற மாதிரி விட்டுருப்பாரு. ஸ்ட்ரிப்பர் கிளப் அப்படின்னு, அதாவது கிளப் டான்சர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பான வார்த்தை. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஷோவில் கட் பண்ணிட்டாங்க. ஆனால் கமருதீன் அந்த விஷயத்தை நான் லைவ்ல பார்த்ததுனால சொல்கிறேன். அது எதனால சொல்லியிருப்பாருன்னா, இங்கே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வியானா அப்புறம் சுபிக்ஷா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜக்கூசியில் குளிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ குளிச்சிக்கிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து எஃப்ஜே வந்து அந்த கமெண்ட் பாஸ் பண்ணுவார். அது கிளப் டான்சர்ஸ் அப்படின்ற மாதிரி, அதாவது அந்த கிளப்ல இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஸோ அதை மென்ஷன் பண்ணி அவர் சொல்லியிருப்பாரு. அது சொன்னதுனால கமருதீன் வந்து அப்புறம் சொல்லுவார், தம்பி அதில் உனக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல, அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா, அது வந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா 18+ மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ண தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு கமருதீன் இன்னைக்கு தான் ரொம்ப தெளிவாக பேசின மாதிரி எனக்கு என்னமோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபீல் ஆச்சுங்க. ஏன்னா இது வரைக்கும் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா திட்டியோ மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சோ அப்படி தான் பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் தெளிவாக பேசின மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு போட்டு எல்லாம் டான்ஸ் ஆடி முடிச்சிட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே கட் பண்ணி எங்கே வந்துட்டாங்கன்னா அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு அந்த என்னது அந்த ஸ்வாப் நடக்கும்ல அதுக்கு வந்துட்டாங்க ஸ்ட்ரைட்டாக. எனக்கு அங்கே தான் கன்ஃபியூஷன் ஆச்சு, என்னடா ஸ்ட்ரைட்டாக ஸ்வாப்புக்கு வந்துட்டீங்க, நடுவில் அவ்வளோ பெரிய கண்டென்ட் ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்களடா, ஃபர்ஸ்ட் ப்ரோமோலாம் கட் பண்ணிட்டீங்களடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு அப்புறம் ரெடி ஆனதுக்கப்புறம் எல்லாருக்கும் பவுலில் எடுத்து சாப்பாடு வைப்பாங்க. அதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல திவாகர் என்ன கேட்டிருப்பாரு, எல்லாருக்கும் அதுக்கு பவுலில் வைக்கிற, எல்லாரும் அவங்க எவ்வளோ வேணுமோ அது எடுத்துக்கிட்டோம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்ஷாலிட்டி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய சண்டையை போட்டிருப்பாரு. சோத்துக்கு சண்டை வந்து பெரிய சண்டையாக மாதிரி இருக்கும். நேற்று நைட்டு அதாவது விஜய் சேதுபதி ஷோ முடிச்சப்பே பார்வதி அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருப்பாங்க. திவாகர் வந்து இன்னைக்கு மார்னிங் அதை ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு வந்து பவுலில் வைக்கக்கூடாது, எனக்குன்னு இல்லை யாருக்கும் வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சாரு. அதில் யார் பக்கம் தப்பு நியாயம் அப்படின்ற மாதிரி இதில் பேசவே முடியுது. ஏன்னா அதில் ஒவ்வொருத்தர் ஒப்பீனியன், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பவுல் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் அவர் வந்து வேற மாதிரி அதை திருப்புறாரு. பவுல் மட்டும் பிரச்சனையாக சொல்லலை, அந்த பவுலில் வைக்கிற அளவும் கம்மியாக இருக்குது. எனக்கு கம்மியாக, அதாவது எஃப்ஜே தான் சாப்பாடு வச்சது, எஃப்ஜே வந்து திவாகருக்கு கம்மியாகவும் பிரவீன் ராஜுக்குலாம் அதிகமாகவும் வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, இருந்தாலும் இன்னொருத்தவங்க மிச்சம் வச்ச சாப்பாடு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் என்ன பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. ஆனால் திவாகர் அதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை கிளப்பிருக்க வேணாம். சபரியெல்லாம் பார்த்தீங்கன்னா பகச்சிக்கிட்டாரு, சபரி கோச்சிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனை நடந்தது. அது மொத்தமாக கட் பண்ணி வெட்டி தூக்கி போட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அப்புறம் எதுக்குடா ஃபர்ஸ்ட் ப்ரோமோ விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் இதுக்கப்புறம் ஸ்வாப் நடந்ததுல அந்த ஸ்வாப்ல ஒரு முக்கியமான மேட்டர் நம்ம எல்லாம் நோட் பண்ண வேண்டியது என்ன தெரியுமா, அந்த ஸ்வாப்ல ஆக்சுவலாக இங்கிருந்து 3 பேர் போகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அங்கேருந்து 2 பேர் வரணும், அதுக்கு ஒரு டாஸ்க் ஒன்று வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த டாஸ்க் வந்து அந்த ஒரு ஒரு விஜய் சேதுபதி சினி, அது என்ன படம், அது காத்து வாக்குல ரெண்டு காதுல, ஓகே, அந்த படத்துல இருந்து ஒரு சீனை எடுத்து ஆக்சுவலாக டப் பண்ண சொல்லியிருந்தாங்க. அது ஒவ்வொருத்தரும் டப் பண்ணியிருப்பாங்க. அதில் பிரவீன் ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணிட்டு வந்து இங்கே டப் பண்ண ஆரம்பிக்கும் போது அங்கே ஒரு சண்டை நடந்திருக்கும். என்னன்னா இங்கே வந்து ஆல்ரெடி எஃப்ஜேக்கும் இது அவங்க பேர் என்ன பாரு, இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டஃபாக போயிட்டு இருக்கும், கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும். அந்த கான்வர்சேஷன் பெருசாகி கொஞ்சம் சண்டையாக மாறணும். இவர் மனப்பாடம் பண்ணதெல்லாம் மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுக்கு வந்து அது மறந்துட்டு நின்றுவார், அப்படியே நின்றுவார், பிளாங்கா நின்றுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திவாகர் போய் சண்டை போட, உன்னால் தான் நான் மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி. இது எத்தனை பேர் கொஞ்சம் பிலீவ் பண்ணுறீங்கன்றது லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒன் ஹவர் ஷோவில் மேபி கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க. உண்மையிலே பிரவீன்ராஜ் வந்து இவங்க பேசுனதால மறந்துட்டாரா, இல்லை டைலாக் அவர் அது நார்மலாக வரும்போதே அவர் மறந்துட்டு இருக்காரா? ஏன்னா யாருமே டைலாக் ஞாபகம் வச்சுக்க முடியாது, அது ஒரு பெரிய லென்த் டைலாக். இன்னைக்கு பேசின முக்கால்வாசி பேர் ஓன் டைலாக் வச்சு தான் பேசினது. அதாவது இப்போ சபரியெல்லாம் நல்லா லென்த்தாக பேசின மாதிரி இருக்கும், அது எல்லாமே ஓன் டைலாக். விஜய் சேதுபதி பேசின எக்ஸாக்ட் டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா பேச முடியல, அது வந்து ஓன் டைலாக் போட்டு தான் மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா ஒரு தடவை பார்த்துட்டு டக்குன்னு மனப்பாடம் பண்ணுறதெல்லாம் லென்த் டைலாக்லாம் ரொம்பவே கஷ்டம். ஸோ இங்கே வந்து திவாகர் மேலே பழி போட்டாரோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா என்னதான் சண்டை நடந்தாலும் அந்த டைலாக் வந்து மனப்பாடம்லாம் இருக்காது, ஓன் டைலாக் போட்டு தான் ஒப்பேற்றணும். அதை வந்து பிரவீன்ராஜ் மிஸ் பண்ணிட்டு அவர் வந்து எப்படி சொல்ல சப்பக்கட்டு கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பண்ணாரோன்னு எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்னு ஒரு டாபிக் வந்ததுல, அதுக்கு முன்னாடி இந்த மேட்டர் பேசிடலாம். இந்த 3 பேர் வந்து இங்கேருந்து ஸ்வாப் பண்ணணும், பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து டீலக்ஸ் ஹவுஸுக்கு ஸ்வாப் பண்ணணும்னு சொன்னாங்களே, அதில் இந்த பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கவங்க என்ன நினைச்சாங்க, பார்வதியும் திவாகரையும் இங்கேருந்து துரத்தி விட்டுலாம், துரத்தி விட்டா கொஞ்சம் நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க போல. அதனால தான் பார்வதி திவாகர் ஆதிரை துரத்தி விட்டாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அரோராவும் கமருதீனும் இங்கே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க பண்ணதில் பெரிய தப்பு என்னன்னா பார்வதியும் திவாகரையும் ஒன்றா அமிச்சது. எதுக்கு ஒன்றா அனுப்புறீங்க? இந்த ரெண்டு கேரக்டரும் ஒன்றா இருந்தாலே பெரிய எப்படி சொல்ல குழப்பம் வந்துகிட்டே இருக்குன்னு தெரியுது. இதில் ஒன்று ஒன்று பிரித்து வச்சாலே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை வராமல் தடுக்கலாம். ஏன்னா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. பார்வதி திவாகர்கிட்ட வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண சமயம்லாம் திவாகர் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஒழுங்கா அந்த மாதிரி இருந்தார். இப்போ பார்வதி திருப்பி ஜாயிண்ட் அடிச்சு ரொம்ப மெர்ஜ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் பாருக்கு சப்போர்ட்டாக தான் ஓடுறது. பார்வதி ஒரு இஷ்யூ ஆரம்பிச்சா போதும் உடனே பாரு பாரு பாருன்னு ஓடிடுறாரு. தலைவரே, ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உங்களுக்கு வந்து ஒரு கடவுள் கொடுப்பனை இருந்தது, ஒரு வாரம் வந்துருச்சு. இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி சொல்லி கூட்டு சேர்த்து கும்மி அடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ரொம்ப அது தப்பாக இருக்குங்க. ஆல்ரெடி vj Parvathy பண்ணுறது வந்து சுத்தமாக சரியில்லை. அவங்க ஆட்டிடியூட் ஆகட்டும், மற்றவங்க கிட்ட பிஹேவ் பண்ணுறதாகட்டும், அதாவது அவங்க கிட்ட பவர் வருது, அந்த பவரை யூஸ் பண்ணுறது இதெல்லாம் ஓகே. அந்த பவர் வந்ததுன்றதுக்கோசம் அந்த ஆட்டிடியூட் ஒரு மாதிரி கேரி பண்ணுறாங்களே. இப்போ எப்படி சுபிக்ஷா வந்து நார்மலாக பேசுனது அவங்களுக்கு கஷ்டமாக தெரிஞ்சுது, ஆனால் இவங்க பண்ணுறதெல்லாம் ரொம்ப மட்டமாக இருக்குது. அவங்க ஒரு இஷ்யூ வந்து கலப்புறதாகட்டும், அந்த கிச்சன் டேபிளில் போய் உட்காரதாகட்டும், அதெல்லாம் தேவையில்லாத ஒரு மேட்ரு. தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை கலப்பி கலப்பி நீங்கள் வந்து வேலை வாங்குறது வேற, அதாவது அவங்க வேலை செய்யலையே அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், அவங்கள டைட்டாக வேலை வாங்குறது இதெல்லாம் வேற. அவங்க முன்னாடி போய் திமிரா உட்காரது அதுதான் என்னோட பவர்னு நினச்சாங்கன்னா விஜய் சேதுபதி எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கெண்டில் பார்வதி வச்சு மொத்து மொத்துன்னு மொத்த போறாருன்னு தான் தோணுது. ஏன்னா அந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணாங்க. ஆனால் அவங்களோட லக்கு 1 ஹவர் ஷோவில் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. அது அவங்களுக்கு பெரிய பாசிட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 1 ஹவர் ஷோவில் அதெல்லாம் காமிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் பார்வதி இன்னைக்கே கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. எவ்வளோ பெரிய செக்மெண்ட் தெரியுமா, இரிட்டேட் ஆன செக்மெண்ட், அது எல்லாத்தையும் மொத்தமாக கட் பண்ணி தூக்கி போட்டாங்கன்னு தான் சொல்லணும். எனிவேஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்ததுல அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. ஏன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு இது திவாகர் வந்து ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சார்ல, அது உண்மையிலே வேலிடான பாயிண்ட். அதாவது டீலக்ஸ் ரூமில் இருக்கவங்களுக்கு 3 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். ஸோ இந்த 3 பேர் யாருன்னு சூஸ் பண்ணும்போது எல்லாரும் ஓட்டிங் பேசிஸில் போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ திவாகர் என்ன சொன்னார், ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் கொஞ்சம் செட் ஆயிருக்கோங்க, அங்கே இருக்காங்களே ரம்யா ஜோ, இவங்க வியானா, அப்புறம் சுபிக்ஷா, இவங்களாம் நீங்கள் உங்களுக்குள்ளே ஓட்டு போட்டு உங்களுக்குள்ளே தேர்ந்தெடுப்பீங்க. நல்ல கரெக்டான பாயிண்ட் தான். அதுக்கடுத்து இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, இல்லை வேறு வழியில் ஓட்டிங் பேஸில் தான் போகணும் அப்படின்னு சொல்லும்போது திவாகர் என்ன சொன்னார், இதுக்கு எதுக்கு ஓட்டிங் பேஸில் போயிட்டு யார் யாரெல்லாம் போன வாட்டி நாமினேஷனுக்கு வரலையோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நாமினேஷனில் போட்டுடலாம், வந்தவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். உண்மையிலே கரெக்டான பாயிண்ட்டு. ஆனால் அந்த ஆள் பாயிண்ட்டை யாருமே மதிக்கல. நீலாம் என்னடா சொல்கிற, ஏன்னா அது கரெக்டான பாயிண்டாக இருந்தாலுமே இங்கே வந்து ஓட் பேசிஸ் ஓட் பேஸ்ன்னு சொல்லிட்டு ஒத்த காலம் நிற்கிறாங்க. இது வந்து எப்படி சொல்றது, போவாதவங்க போகணும், எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்றது. ஆனால் மற்றவங்க யாரும் அதை அக்செப்ட் பண்ணல. அதாவது இது மற்ற போகாதவங்களாம் போகக்கூடாது, ஓட் பேஸில் யார் யார் கொடுக்க விருப்பம் இருக்கோ அவங்க எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வியானா வந்து இப்படியே தப்பிச்சு எவ்வளோ நாள் ஓடலான்னு தெரியல. ஏன்னா வியானாக்கு ஓட்டு இருக்கு, எதுக்கு இவ்வளோ பயப்படுறாங்கன்னு தெரியல. அது மாதிரி கானா வினோத் இருக்கார்ல, அவரு லிட்ரலாக பயந்து நடுங்குறாரு நாமினேஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு. எனக்கு புரியல, நாமினேஷனை ஃபேஸ் பண்ணவே இவ்வளோ பயந்தீங்கன்னா எங்கேருந்து ஆதிரை அதே மாதிரி பூர்ணிமா எப்படி போன வருஷம் இது சீசன் 7ல் பயந்தாங்களோ அதே மாதிரி தான் ஆதிரை இங்கே வந்து பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். எனிவேஸ் இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிச்சு. இதுக்கப்புறம் அந்த நாமினேஷன் ஒரு செக்மெண்ட் வந்ததுல, அந்த செக்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடந்தது. எல்லாரும் போய் நாமினேட் பண்ணாங்க. அதுவும் குறிப்பாக பார்வதி மூஞ்சிலே குத்து குத்துன்னு குத்துற மாதிரி கிட்டத்தட்ட 14 ஓட்டோ 15 ஓட்டோ வந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டோட உச்சத்தில் இருந்தாங்க. அதனால தான் பிக் பாஸ் என்ன பண்ணாரு, எவ்வளோ ஓட்டுன்னு சொல்லிட்டு அந்த கவுண்ட்டை வந்து சொல்ல, ஏன்னா சொல்லியிருந்தா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் விஜய் பார்வதிக்கு தான் அங்கே ஹைலைட்டு, மொத்த பேர் குத்திட்டாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க பிஹேவ் பண்ணது கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே இருந்தால் நானும் எக்ஸ்ட்ரா ஒரு ஓட்டு குத்திருப்பேன். அந்த அளவுக்கு இரிட்டேட்டுங்க. ஷோ பார்க்குற நம்மளுக்கே அவங்க ஃபேஸை பார்த்தா இவ்வளோ கடுப்பாகுதுன்னா உள்ளே இருக்கவங்களுக்குலாம் எவ்வளோ கடுப்பாகணும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு அதாவது இப்போ வீடு எப்படி இருக்குன்னா பார்வதி அன்கோ ஒரு சைடும் மற்ற வீடு கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் ஒரு சைடும் அப்படின்ற மாதிரி ரெண்டாக தான் பிரிஞ்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வேலைக்கே சுத்தமாக வேலைக்காவது பார்வதி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது எப்படி சொல்கிறது, இந்த வாரம் தாண்டறதே கஷ்டம். ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் மொத்தம் 9 பேர்கிட்ட வந்திருக்காங்க. அதில் யார் ரொம்ப லீஸ்டில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கெமி தான் இருக்காங்க. கெமிக்கு ஓட்டு இல்லை, சுத்தமாக ஓட்டு இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மொதல் வாரத்தில் அவங்க பிஹேவ் பண்ணதால உங்களுக்கு ஓட்டு விழமாட்டுன்னு கிளீனாக தெரியுது. ஆனால் அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா மேபி இருக்குது. எப்படின்னா பார்வதி இதே மாதிரி இப்போ இன்னைக்கு பண்ணாங்களே, இது இந்த வீக் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்வதி அடிச்சு வெளியே துரத்திடுவாங்க. இப்போதைக்கு நானே ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னன்னா, தயவு செஞ்சு யாரும் பார்வதிக்கு ஓட்டு போடாதீங்க, வெளியே அமிச்சிடலாம். நானும் யோசிச்சேன், அதாவது கண்டென்ட் வரும், பார்வதி இருந்தால் தான் கண்டென்ட் வரும்லாம் பேசினது என் தப்பு தான். ஆனால் அப்படிப்பட்ட கண்டென்ட்டே வேணாங்க, ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. ஏன்னா திவாகர்கிட்ட கூட ஓரளவு கண்டென்ட் வரும். அதாவது இந்த மாதிரி அவர் வந்து மற்றவங்க பேசுறதை கேட்க மாட்டார், எல்லாமே பண்ணுவார்னு வச்சுக்கோங்க. ஆனால் மற்றவங்களை போயிட்டு ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுற மாதிரி பண்ண மாட்டார். அது நம்மளுக்கும் இரிட்டேட் ஆகுது. பார்வதியோட அந்த ஆக்டிங் இருக்குல்ல, ஆட்டிடியூடு, அது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. வெளியெல்லாம் யாராவது அந்த மாதிரி பார்வதி மாதிரி ஒருத்தவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செவுலே ஒன்று வச்சுருவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூடு ரொம்ப ரொம்ப கடுப்பாக இருக்குது. இவ்வளோ ஆட்டிடியூட்லாம் பிஹேவ் பண்ணவே கூடாது. இவ்வளோ பெரிய ஷோ, மக்கள் இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, இந்த ஷோவில் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு விதம் இருக்குல்ல, அது நம்ம யாருன்னு காமிக்கணும் அப்படின்ற ஒரு விதம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம ஏன் பண்ணுறாங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்காங்க. திவாகரும் பார்வதியும் எப்படி ஒரு செட் ஆனாங்க இன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சுது. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா 10 பொருத்தும் பச்சை பச்சைக்குன்னு பொறுத்தது சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான்.
இதில் கலை மட்டும்தான் கொஞ்சம் கேரக்டர் வேறு. ஏன்னா இவங்க கூட எல்லாம் உட்காந்து பேசுது கலையரசுன்னு. ஆனால் கடைசியில் எதுவுமே எப்படி சொல்கிறது, ஒரு டாஸ்க்லேயும் பெருசாக இன்வால்வ் ஆக மாட்டுது. அந்த பீஸ் இருக்கிறதும் இல்லாததும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இன்னொரு விஷயம், இன்றைக்கி நாமினேஷனில் கலையரசன் தப்பிச்சிட்டாரு. இன்கேஸ் அந்த பீஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் வீட்டுக்கு போயிருப்பாரு. அவர் தப்பிச்சதால கெமி வீட்டுக்கு போக போகிறாங்க. அதான் எனக்கு தெரிஞ்சு கெமி அனுப்புவாங்களா சேனல் சைட்லேருந்து கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா கெமி வந்து கொஞ்சம் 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 பொட்டன்ஷியல் பிளேயர் தான். அதை விட பொட்டன்ஷியல் சுத்தமாக இல்லாத சில பேர்லாம் இருக்காங்க, உங்களுக்கே தெரியும், அப்சராலாம் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களை அனுப்புவாங்களா, இல்லை ரம்யா ஜோ இந்த மாதிரி பேசுங்களை அனுப்புவாங்களா, இல்லை கெமி அனுப்புவாங்களா? ஆனால் கெமிக்கு தான் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா லீஸ்ட்டில் இருக்குது. கெமிக்கு ஓட்டு சுத்தமாக இல்லை. ரம்யா ஜோக்கெலாம் ஓட்டு உழுதுன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் கெமிக்கு ஓட்டு இல்லை, அதுதான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. எனிவேஸ், இப்போ இவங்களாம் பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் இருக்காங்க. உங்களோட கெஸ் என்ன நினைக்கிறீங்க? கெமி வீட்டுக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கெமியை தவிர இந்த அப்சரா இந்த மாதிரி கேரக்டருங்களாம் வீட்டுக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கெமி வந்து போனால் அந்த கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் கெமி போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்களுக்கு பாசிட்டிவே இல்லைங்க. கெமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக்கில் கொஞ்சம் நெகட்டிவ் வந்ததுல அது அப்படியே செட் ஆயிடுச்சு. அவங்கள வந்து மாற்றுறதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்புமே அவங்க எடுக்கல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கெமி அப்படியே அப்படியே ஸ்டக் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் தோணுது. மேபி இந்த வீக்கில் ஏதாவது பண்ணால் கொஞ்சம் மாறலாம். ஆனால் இந்த ஒரு 4 நாளில் ஏதாவது பண்ணி மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கொஞ்சம் கொஞ்சம் டவுட் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ மேக்ஸிமம் கெமி தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நான் கெஸ் பண்ணுறேன். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ், இன்னைக்கான எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷனோட முடிஞ்சுது அப்படின்னு நினச்சா திருப்பியும் பார்வதியும் திவாகரும் பேசுறதுக்கு காமிக்கிறாங்க. அதில் பார்வதியும் திவாகரும் டிஸ்கஷன் என்னன்னா, இவங்க இப்படி அவங்க அப்படி, கனியக்கெல்லாம் கொஞ்சம் விஷம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிமினல், பயங்கரமாக யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, திவாகர் வந்து இல்லைங்க அவங்க வந்து எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூடயும் கொஞ்சம் ஜெல்லாக இருக்காங்க, அதனால கனியக்கெல்லாம் நாமினேஷன் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க பிளான் என்னன்னா எல்லாரையும் நாமினேஷனுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. யாருன்னா திவாகர், பார்வதி. இவங்க டீமாக ஃபார்ம் பண்ணி எல்லாரையும் நாமினேஷன் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. நல்ல விஷயம் தான். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக வாழ்ந்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு அரோரான்னு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர் என்ன பண்ணுச்சு ஒரு வாரமானு கேட்டால் யாருக்குமே தெரியாது. ஒன்று பாசிட்டிவாக இருக்கணும், இல்லை நெகட்டிவாக இருக்கணும். இந்த கலையரசன் மாதிரி தான் வந்து நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு ஒரு வாரத்தை ஓட்டிட்டு இப்போ அடுத்த வாரத்தில் வந்து கால் எடுத்து வச்சிட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சேஃபாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க பிக் பாஸ் இருக்கக்கூடாது. ஒன்று நீ பாசிட்டிவாக இரு, கரெக்டாக பண்ணுற மாதிரி கரெக்டாக பண்ணுற மாதிரி இரு, அப்படி இல்லை நெகட்டிவாக இருந்துட்டு பார்வதி மாதிரி ஒன்று இருந்துட்டு போயிடு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் கேரக்டராக இருந்துட்டு போயிடு அப்படின்ற மாதிரி தான். பார்வதி அதுக்குன்னு பேட் கேரக்டர்னு நான் சொல்ல வரலங்க. பார்வதி பேட் கேரக்டர் தான், அதுதான் இங்கே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நானே அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆக்சுவலாக நம்ம நியூட்ரலாக போகணும் அப்படின்ற மாதிரி நினைப்பேன். ஆனால் என்னால் முடியல. நானே ஒரு லிமிட்டை தாண்டி தான் இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கேன். பார்வதி, நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பாக இருக்குது. லைவ் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் என்னோட மன வலி என்னன்னு. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்றைக்கான ஷோ பார்க்கும்போது ஓவராலாக ரொம்ப சூப்பராக பயங்கரமாக போச்சா அப்படிலாம் கேட்டிங்கன்னா இல்லை, ரொம்ப காது வலிக்க ஒரு மாதிரி கதறலாக தான் இன்றைக்கான ஷோ போச்சு. முடியலடா சாமி அப்படின்ற மாதிரி ஒரு ஷோ வந்து இன்றைக்கி பார்க்க முடிஞ்சுது. ஆனால் ஒன் ஹவர் ஷோவில் அதில் நிறைய விஷயத்தை கட் பண்ணி ஓரளவு கிறிஸ்பாக கொடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பாசிட்டிவ் அமைஞ்சது. எக்ஸாம்பிளுக்கு பார்வதிக்கு, எஃப்ஜேக்கு இவங்களோட சில விஷயம்லாம் ரொம்ப கேவலமான விஷயம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிட்டாங்க. அதனால ஒன் ஹவர் ஷோ பார்த்தவங்களுக்கு இவங்க மேலாம் கொஞ்சம் வெறுப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். லைவ் பார்த்தவங்களோட கம்பேர் பண்ணி சொன்னோன்னா இவங்க மேலாம் லைவ் வெறுப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நிரந்தரம் இல்லை. அதாவது அவங்க வந்து கேரக்டர் வந்து மாற்றிக்க போகிற மாதிரி எனக்கு என்னமோ தெரியல. இது நாளைக்கும் தொடரும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ லைவை பார்க்குறத முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது கொஞ்சம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இதை சில விஷயம் பார்த்தா ரொம்ப இரிட்டேட் ஆகும்ல. அந்த மாதிரி நாளைக்கும் பார்வதி இதே கண்டினியூ பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு லைவை பார்க்காதீங்க. ரொம்ப காண்டாவும் கடுப்பாகவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது உங்களுக்கு. ஸோ அந்த நிலைமை உங்களுக்கு வேணாம், லைவை பார்க்காதீங்க. எனிவேஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.